Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினஞ்சாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் பதினஞ்சாவது வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணி உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய படிப்பில், வேலையில், எல்லா சூழ்நிலையும் உங்களை மட்டும் இல்லை, உங்களை உயர்த்துவார். உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணுவார். உங்களை மட்டும் வர்த்திக்க பண்ண மாட்டார், உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய சந்ததிகளையும் வர்த்திக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்போ வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனாலே, இயேசுவாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. உடைய எல்லா சூழ்நிலை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய உங்களை, உங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கும் பொழுது நீங்கள் சொல்லணும், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார், நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். அல்லேலூயா அப்படி என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது கர்த்தர் இன்னும் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணி உங்களுடைய சந்ததியை வர்த்திக்க பண்ணி வானத்தை பூமியை படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களை ஆசீர்வதித்து நடத்தி காத்து நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.